கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தேவதர்சனம் மார்க் 5ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது, நீ சமாதானத்தோடேபோய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து பூமி வாழ்ந்த காலத்துல இயேசு கிறிஸ்து யாரெல்லாம் தொட்டாரோ எல்லாரும் சுகம் அடைஞ்சாங்க. அப்போ இந்த ஸ்திரீ அவங்க அதிகம் ரொம்ப 12 வருஷமா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. அவருடைய வஸ்திரத்தில் ஓரத்தையே நான் தொட்டா சுகமாவேன்னு தொடுறாங்க, சுகம் படுறாங்க. அது வேதத்துல பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு அந்த கூட்டத்தில் கூட எவ்வளோ நெருக்கியிருக்காங்க இயேசு கிறிஸ்துவ. பொதுவாக ஏன்னா அவர் பேசும்போது, ஆனால் எல்லாரும் சுகம் பெறல. இந்த ஸ்திரீ தொட்டா சுகம் பண்ணான். ஏன்னா அவங்களாம் சும்மா நெருக்கிறாங்க. இவங்களே அந்த இந்த ஸ்திரீயான அவங்க வந்து நான் தொட்டா சுகம் பண்ணுவேன்னு நினைச்சு தொட்டாங்க, சுகப்பட்டாங்க. அந்த விசுவாசம் தான் பெரியது. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேளையில நம்மளும் அநேக இயேசு நம்ம வாழ்க்கையிலுமே அநேக குறைகள் இருக்கலாம், வியாதி பிரச்சனைகள் எது இருந்தாலும் நம்ம ஏன்னா அந்த விஷயத்துலையுமே நம்மளை கர்த்தர் தொட்டாலும் நம்ம சுகம் பெறுவோம், நம்ம கர்த்தர் தொட்டாலும் சுகம் பெறுவோம். ஆனால் அந்த ஏன்னா சில இடத்துல கர்த்தர் ஒரு வார்த்தையான சுகம் கொடுத்துருக்காரு. இந்த வேளையில இவர் தொடுறாருன்னா இந்த விசுவாசம் பெரியது. இதுல நம்ம அந்த பைபிள்ல இயேசு சொல்லுவாரு, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, உன் விசுவாசத்தை அல்லாப்பா அதான் உன்னை ரட்சித்தது. இந்த வேளையில நம்மளும் அநேக காரியம் ஜெபித்து கொண்டிருப்போம். ஆனா நம்ம வந்து ஜெபித்து இருப்போம், ஆனா சில விசுவாசத்துல நம்ம குறைபட்டு இருக்கலாம். அது நம்மளை நாம நிதானிச்சு கர்த்தரோட சமூகத்துல நம்மளை அர்ப்பணிச்சு, எல்லாம் பரிசுத்தமா எல்லாம் இருப்பாங்க, ஆனா விசுவாசம் கம்மியா இருக்கும். இந்த வேளையில நம்ம வாழ்க்கையை நம்ம ஒரு சரிப்படுத்தி நம்ம நிதானிச்சு நம்முடைய விசுவாசம் குறையா இருக்குமானால் அந்த விசுவாசம் பெருக கர்த்தர்ட்ட கிருபை கேட்போம். ஏன்னா அதுவும் கர்த்தர் கிருபை கண்டிப்பாக உங்க விசுவாசம் பெருக கிருபை செய்வார். இந்த பூமியிலையும் உங்களை எந்தெந்த சாட்சியாக மாற்றுவார், எதிரான குறைவு அந்த சாட்சியாக மாற்றுவார். இதெல்லாம் எதுக்காகனா, ஒரு பூமியில ஒரு சாட்சி, எது உங்க ஒரு ஆரோக்கியம் எல்லாம் எதுக்குன்னா, தேவனோடு இன்னும் நெருங்கி நீங்க பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தமாகும். இயேசு கிறிஸ்து வந்து பரலோக ராஜ்யத்துக்கு அவர் எல்லாத்தையும் அழைத்து போக வந்தார். பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம ஆயத்தமாவோம். அநேக ஜனங்கள் பரலோக ராஜ்யத்துக்கு வருவதற்கும் நம்ம வந்து ஏதாவது கர்த்தருடைய கரத்தில் நம்ம அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக கர்த்தர் பயன்படுத்துவார். அதுக்கு தேவன் கிருபை செய்வாராக. எல்லாவற்றிலும் தேவ சாட்சியாக மாற்ற உங்க தேவ கர்த்தரை அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.